நல்ல ஒரு செழிப்பான இடத்துல நல்ல தண்ணி வசதியோட ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சென்ட்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் ரூபா. மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது, இருபது அடி வழிப்பாதையில் இருக்குது, ஊர்களுக்கும் ரொம்ப பக்கத்தில். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல வழிப்பாதையில் இருக்கிறதுனால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல பசுமையான இடம். நம்ம பின்னாடி பார்த்தீங்களா, இதுலேருந்து அரை கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் இருக்குது. இந்த லேண்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக எங்கே இருக்குங்கிறதையும் இதோட ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த இடத்த பொறுத்த மட்டும் ஓனரோட விருப்பத்துக்கு தகுந்தபடி நம்ம வந்து இடத்த காட்டலை, இந்த இடத்த பற்றி தகவல் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தகவலை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இது எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர் சத்திரத்துலேருந்து கொஞ்சம் தூரத்துலையும் ஆலங்குளத்துக்கு மேற்க கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற வெங்கடாம்பட்டியில் தான் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. செம்பொன் மூமி நல்ல இடம். கோழி பண்ண போகணுன்னாலும் சரி, இல்லை நீங்கள் குடோன் போட்டு நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லா விஷயத்துக்குமே ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி நல்ல வழிப்பாதையில் தரமான இடம். விட்டுறாதீங்க. மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. சௌரியமான ரேட்டில் முடிச்சு கொடுக்கலாம். நம்மளுக்கு சென்ட்டுக்கு முப்பத்தெட்டாயிரம் மறந்துடாதீங்க. மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்தால் பத்து இருபது குறையும். நீங்கள் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க.